ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஐயா பெ. மணியரசன் அறிஞர், தமிழறிஞர் மாசோ விக்டர், தம்பி மன்னர் மன்னன் இவர்கள் எல்லோரும் அமெரிக்கா சென்றிருந்ததை பற்றி குறிப்பிட்டிருந்தோம். அதில் ஒருவராக இருந்த மாசோ விக்டர் ஐயா இப்பொழுது கனடாவில் வந்து தங்கியிருக்கின்றார். பாபு கேட்டரிங் நடத்தும் மதிப்புக்குரிய பாபு ஐயா அவர்கள் வந்து பொறுப்பேற்று அவர்களோடு சேர்ந்து எல்லோரும் ஒரு நிகழ்ச்சி வர சனிக்கிழமை அன்னைக்கு குறிப்பிட்ட அந்த முகவரி பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சி நடத்துகிறதா இருக்கிறாங்க. அதுக்கு முன்பாக மாசோ விக்டர் ஐயா கனடாவில் இருக்கக்கூடிய 2 பகுதிகளாக தமிழ் சங்கத்தினுடைய அந்த ஆசிரியர்கள், தமிழ் வழியில் கல்வி சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களை 2 தொகுதிகளாக சந்திப்பு நடத்துகிறாரு. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த மேயர் நினைவு சின்னத்தை திறந்து வைத்தார்கள். அந்த மேயரை வந்து சந்தித்து பேசுகிறதாகவும் அந்த நினைவு சின்னத்தை திறந்து வைத்த அந்த இடத்தை போய் பார்க்குறதாகவும் நிகழ்ச்சி நிரலில் இருக்கிறது. தொடர்ந்து அங்கே நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் தமிழர்கள் ஒருங்கிணைந்து பங்கெடுத்து அவசியமாக கை கொடுத்து உதவியாக நிற்க வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் சொல்ல இருக்கிறோம். திராவிடம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்றது அந்த தமிழும் தமிழர்கள் அப்படின்றத வந்து இன்னும் ஓர்மமாக சொல்லி கொடுத்ததே ஈழம் மண்ணு தான். சாதிகளாக இருந்த இந்த தமிழ்நாட்டில் அந்த குரல் நீக்க வலுவாக இருக்கிறது என்றால் அது ஈழ மக்கள் மேதகு தலைவர் அங்கே விதைச்சதை Seeman மூலமாக இங்கே அதை கடத்த அது இங்கே பரவி இப்பொழுது உலகம் முழுக்க அந்த இது வேகமாக இருக்கிறது. அந்த ஓர்மை நமக்கு வேண்டும். நமக்கானவர்களை, நமக்கான தலைவர்களை, நமக்கான இலக்கியவாதிகளை, நமக்கான தமிழறிஞர்களை, நமக்கான தலைவர்களை தொடர்ச்சியாக நம்ம வந்து கை கொடுத்து அவர்களோடு உடன் இருக்க வேண்டும். இப்படியாக நிகழ்ச்சிகளை நடத்துகிறாங்கல்ல, அவங்க கூட துணையாக இருக்கணும். சோர்ந்து போகிற மாதிரி செய்திடக்கூடாது. ஒரு நிற்கதியாக விடுற மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா அடுத்த முறை நிகழ்ச்சிகளை எடுத்து பண்ண ஆள் இருக்காது. அதே போல் வருவதற்கும் தலைவர்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ ஒரு பெரிய அளவில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உலகம் முழுக்க ஒரு பெரிய மாற்றம். இந்த தலைமுறை வந்து இந்த தமிழர்கள் என்ற அந்த அரசியல் ஏன் திராவிடம் இதுவரை செய்தது நமக்கு என்ன என்ற துரோகத்தை வந்து தெரிந்து கொண்டதாலாக ஓர்மையாக இன்னைக்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மாசோ விக்டர் ஐயா கனடாவில் இருக்கிறார், பங்கேற்கிறார். வர சனிக்கிழமை அந்த நிகழ்ச்சி அவசியம் எல்லோரும் கலந்துக்கணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கிறார். மற்ற இருவரும் அமெரிக்காவிலேயே பல்வேறு மாகாணங்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கும்போது அவர்களோடு நாம் ஒரு உரையாடலை எடுக்க இருக்கின்றோம், பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு நிகழ்ச்சி, திடீர்னு ஒருத்தர் உயிர் வந்து பேசினார். நான் அப்படியே பொழுது போகலன்னு தான் தள்ளிட்டு இருந்தேன். எப்பயாவது பொழுது போகலைன்னா சிலதை வந்து பார்க்கலான்றப்ப அப்படி வர்றப்ப வந்தது ஒன்று, திரும்பவும் உயிர் வந்து விட்டதா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஏன்னா அவரே ஏற்கனவே சொல்லியிருந்தார், என்னை இப்படி சொல்கிறார்கள் அப்படின்னு. உண்மையிலே அவருக்கு உயிர் வந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஐயா மதிப்புக்குரிய வழக்கமான நம்ம சொல்லக்கூடிய சுப வீரபாண்டியன் ஐயா அவருடைய பகுதியில் சோற்றில் அடித்த பிண்டம், மன்னிக்கணும் நான் தப்பாக சொல்லிட்டு இருந்தேன், சோற்றில் அடித்த பந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் பேசியிருந்தார். என்னடா சோற்றில் அடித்த பிண்டம் மாதிரி இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது. அவர் சொல்லக்கூடிய விடையை என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாக பேசுகிறார். முக்கியம் அவர் என்ன கொடுக்கறது அப்படின்றதுனாக்கா, குணசேகரன் சன் டிவியில் மும்முனை போட்டி என்பதை பற்றி சொன்னதை சில ஒருவர் கதறுகிறார், பிதற்றுகிறார், அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறார், சரியாகத்தான் சொல்லியிருக்கிறார் என்றால் அது விரிவாக பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு இதை கொண்டு வந்து அப்படி வீசுகிறாரு, வழக்கமாக எடுத்து போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எப்போதெல்லாம் வந்து இந்த ஒட்டி திணையில் இருந்துக்கிட்டு எப்போல்லாம் விழி போகிறது அப்படின்னாக்கா, அந்த அவலங்கள் எதனா நகர்ந்துருச்சுன்னா அதை பற்றி பேச மாட்டார், ஓடி பதுங்கிடுவாங்க. அப்போல்லாம் உயிர் இருக்கிற மாதிரி தெரியாது. மற்ற நேரத்தில் எனக்கும் உயிர் இருக்குது, நானும் காலாட்டிகிட்டு இருக்கிறேன் பார் அப்படின்ற மாதிரி போடுற வீடியோ தான் இந்த மாதிரி. அவர் சொல்கிறாரு, சமூக நீதி மாணவர் விடுதி அப்படின்னு ஐயா Stalin வந்து தொடங்கியிருக்கிறார். முதல்வர் Stalin அவர்கள் தொடர்ந்திருக்கிறார். எப்படி என்றால், சாதிகளாக இருந்தாலும் மாணவர்கள் விடுதிகள் வந்து ஒன்றாக படிக்கிறார்கள், ஒன்றாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தனித்தனியாக பிசி விடுதி, எம்பிசி விடுதி, எஸ்சி அதாவது ஆதி திராவிடர்கள் விடுதி, ஆனால் மாணவர்கள் விடுதி ஒன்றாக எல்லோருக்கும் ஒரே விடுதி, சமூக நீதி விடுதி. இது ஒரு பெரிய புரட்சி, இது இப்படியாக்கும், இது பெரியாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசாமல், இதை பற்றி சொல்லாமல் மூன்று மும்முனை போட்டி என்று சொல்லிவிட்டார்களாம், அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் Stalin கட்டியிருக்கிற சமூக நீதி விடுதி எவ்வளவு பெரிய பாராட்டுதலுக்குரிய தெரியுமா அப்படின்றாரு. பெரியார் என்றார், அப்படின்றாரு, என்னென்ன சொல்லாது. ஏன்னா வேணாம், நல்லா இருக்காது, பெரிய மனுஷன், நான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். அவருக்கு எனக்கு அப்பப்போ நானும் உசுரோடு இருக்கிறேன்னு அவர் காட்டிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நம்ம எதனா பேசிட்டோம்னா அப்புறம் அவங்க பாணியில் வந்து ஏகலைவன் மாமா அப்படின்னு போட்டு என்னை பேசுவாங்க, ஏசுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற தொழில் தானே வெளியில் வரும். நான் எனக்கு தெரிஞ்ச தொழிலை நான் சொல்லுவேன், அவங்கக்கிட்ட தொழில் மாமா வேலை பார்க்கும் ஏகலைவன் டைட்டில் போட்டு பேசுவாங்க. அதுவும் ஒரு பெரியவர், அவர் வந்து பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனல்லே, திராவிடம் இந்த சேனல்லையே ஏகலைவன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டு பேசுவாங்க. எதுக்கு நம்ம நீட்டாகவே பேசிட்டு போவோம். சமூக நீதி உயிரோடு இருக்குதுன்னு இன்னொருத்தர் உயிரோடு இருக்கிறவரும் சொல்கிறார். அவர் 100 வயசு இருக்கட்டும், இல்லைன்னு சொல்ல வரல. இல்லை ஒட்டுத்திணை காலியாக இருக்கக்கூடாது, இல்லை பார்க்க வெறுப்பாக இருக்கும் அந்த இடம். ஒட்டுத்திணையெல்லாம் ஆட்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவர் சொல்கிறாரு, மாணவர்கள் விடுதி சாதி இடஒதுக்கீடு, சாதி இடஒதுக்கீடு படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை என்றார். ஆனால் எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கணும், ஒன்றாக தான் படிக்கணும், தனித்தனியாக அதில் சமூக நீதி கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா எங்ககிட்ட அப்படின்றாரு. நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் ஐயா, இந்த டிவியில் வந்து சாதிக்கு ஒரு கல்யாணமாக இது வந்து வைக்கிறாங்க, மேட்ரிமணி, ஆதி திராவிடர்கள் மேட்ரிமணி, எல்லோரும் ஆதி திராவிடர்களை பெண் கொடுத்து பெண் எடுத்துக்கிறது பேசலாம். நாடார் சமூகத்தில் எல்லா வன்னியர் சமூகத்தில் எல்லாத்துக்கும் வந்திருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க. உங்கள் பெரியார் மண்ணில் உங்கள் முதல்வர் சாதி ஒழிக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் சாதி விளம்பரமாக ஓடிட்டுருக்கு தொலைக்காட்சிகளில், ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க தோணலை. இது சமூக நீதிக்கு அது எதிரானது அப்படின்னு பேச வரலையா ஐயா? உங்களுக்கு வாய் ஏன் வரல? எல்லா தொலைக்காட்சிகளும் சாதிக்கு ஒரு மேட்ரிமணி.com அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாம் ஒரே மாதிரியான விளம்பரம், அது கார்பரேட் நிறுவனம் மாதிரி பண்ணுறாங்க. அதை ஒரு ஒரு சாதிக்கு ஒரு இது, இது ஒரு திராவிடத்தினுடைய உட்கூறு. சாதிகளாக கருத்து மேலோங்கி இருந்தால் தான் தமிழை சண்டை போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம வந்து குறுகிய கொஞ்சம் பேர் உட்காந்துக்கிட்டு அதிகாரத்தில் உட்காருன்னு சொல்லிட்டு சங்கர மடம் மாதிரி திராவிட மரம் செய்யக்கூடிய மாபெரும் சதி தான் இந்த இது. இதை வளர விட்டுக்கிட்டு ஐயா நீங்கள் மீசையை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து சமூக நீதி விடுதி கட்டி விட்டார், விடுதியில் நீங்கள் படிச்சுட்டு அப்புறமா போய் பொண்ணு தேடும்போது சாதிக்கு ஒரு மேட்ரிமணியை வச்சுக்கிட்டு அங்கே பொண்ணு தேடி கட்டிக்கிட்டு சாதியை வளர்த்துக்கிட்டு சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருங்க. ஒரு படத்தில் வந்து சொல்கிறாரு Seeman நானும் ரவுடித்தான் நானும் ரவுடித்தான் சொல்கிற மாதிரி Seeman நாங்களும் போட்டியில் இருக்கிறோம், மும்முனை போட்டியில் நான்கு முனை போட்டின்னு சொல்லணும்னு சொல்கிறாருல்ல. இப்போ இவர் சொல்கிறாரு நாங்களும் சாதி ஒழிக்கிறோம், நாங்களும் சாதியை ஒழிக்கிறோம், இப்படி ஒரு வேஷம் போடுற மாதிரி இருக்கிறாங்கல்ல. 23ஆம் புலிகேசியில் வந்து சொல்லுவார், இல்லை சாதி சண்டை போடுறதுன்னு ஒரு கிரவுண்டை கட்டி விட்டுட்டா சரியாக போயிடும், அவன் பாட்டுன்னு அதில் இருந்துக்கிட்டு இருப்பான், நம்ம பாட்டுன்னு அதிகாரத்தில் இருந்துட்டு என்ன செய்தாலும் எத்தனை ஆயிரம் கோடிகளை அடித்தாலும் கூட கண்டுக்க மாட்டாங்கன்னு இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது. சமூக நீதி விடுதலை படிச்சுட்டு வெளியில் வந்து சாதிக்கு ஒரு மேட்ரிமணியில் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போகலான்னு சொல்கிறாரா ஐயா சுப. வீரபாண்டியன்? இது அநீதியான ஒன்று. பெரியார் மண்ணுக்கு இது உகந்ததே இல்லை. நாங்கள்லாம் அப்படியே மாட்டிக்கிட்டு தும்பு போல தொங்கிடலாமான்னு தோணுது. முதலமைச்சர் இப்படி செய்யலாமா, இதை அனுமதிக்கலாமா? பாட புத்தகங்களை சாதி ஒழிப்புன்னு பாடம் நடத்திக்கிட்டு சட்டம் கொண்டு வந்துட்டு நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டுன்னு சொல்லிக்கிட்டு மேட்ரிமணி நடத்தலாமா சாதி கொண்டு, இதை அனுமதிக்கலாமா அரசு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்க உங்களுக்கு துப்பு இல்லையே. நீங்கள் குணசேகரனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க எப்படி ஐயான்னு கேட்க தோணுது. அவர் மாதிரி நம்ம கேட்டுறக்கூடாது, அதனால சொல்கிறேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, சமூக நீதி மாணவர் விடுதி பெரிய புரட்சின்றார். நான் முதல்ல உங்களுடைய அமைச்சரவையில் சமூக நீதி இருக்கிறதா அப்படின்னு முதலமைச்சரை பார்த்து ஒரு முறை உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு துணிவு இருக்கிறதா? இல்லை அந்த தொட்டி தண்ணியிலேருந்து விரட்டிடுவாங்கன்றதுக்காக வேண்டி, அதுக்கு தான் சொன்னேன் சோற்றில் அடித்த பிண்டங்கள்னு டைட்டில் இதுக்கு வைக்கணும் அப்படின்னு. நீங்கள் சுவற்றில் அடித்த பந்து அப்படின்னு உங்கள் டைட்டில் வச்சு பண்ணுறீங்க. சோற்றில் அடித்த பிண்டங்கள்னு ஒன்று வச்சுட்டு ஒரு டைட்டில் பண்ணணும் உங்களுக்காக வேண்டி அப்படின்னு தோணுது. எப்பயாவது கேட்டிருக்கீங்களா? அது என்ன, காமராஜருக்கு பிறகு இது வரைக்கும் திராவிடத்தினுடைய எந்த அமைச்சரவையிலையும் அட்டவணை பிரிவினருக்கு நீங்கள் உங்கள் திராவிட பாஷையில் தாழ்த்தப்பட்ட தலித்துன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பிரிவினருக்கு கொஞ்சம் வச்சு உங்களுக்கு ரோசம் இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். அந்த பிரிவினருக்கு ஒரு உயர்ந்த பதவி இது வரைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு துணை முதலமைச்சர் பதவி வர மாட்டேங்குது. அதிக பெரும்பான்மை சமூகமாச்சு. அந்த மக்களுடைய ஆதரவில் தானே thirumavalavan பிடிச்சிட்டு இன்றைக்கி நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஏன் தோணலை? அது என்ன துணை முதலமைச்சர் Udhayanithi யே தான் வந்து அங்கே நிற்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுன்னு கேட்டிருக்கணும்ல ஐயா. நீங்கள் சாப்பிட்றோம்ல, ஒட்டி திண்ணையில் உட்காந்துட்டு சமூக நீதியை பேசுகிறல, அந்த சமூக நீதி கேள்விக்காவது அமைச்சரவையில் கொழுத்த மந்திரி பதவி ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு, பட்டியல் சமூகத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. இப்போ தானே கழுவி கழுவி ஊற்றணும்னு கோவி செழியனை கொண்டு வந்து வச்சுருக்கீங்க உயர்கல்வித்துறைக்கு. இன்னும் பொதுவாக பணம் கொழிக்கிற எந்த துறைக்கும் போய் துரைமுருகன்கிட்ட இருக்கிறத மாற்றி ஒரு பட்டியல் சமூகத்திட்ட கொடுங்க, ஏவா வேறுகிட்ட இருக்கிறத மாற்றி ஒரு பட்டியல் சமூகத்திட்ட கொடுங்க. வருவாய்த்துறை மெயினாக இருக்குது KKSSR ஒரு அது எல்லாமே குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு ஒரு சாதிக்கிட்டே இருக்குது, ஒரு மொழி பேசுகிறவங்கள்ட்டே இருக்குது. அது எப்படின்னு அந்த சமூக நீதி நீங்கள் பேசியிருக்கணும் இல்லையா சுபவீரபாண்டியன்? Seeman உங்களுக்கு போகிற இடத்துல நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு வராரு. அதெல்லாம் உங்களுக்கு உரைக்கப்பட்டிருக்குது. எவ்வளவுதான் ஒன்றும் கேட்குறது, இவ்வளோ விஷயம் இருக்கு. நீ அந்த சாதி சொல்கிறீங்கள, சமூக நீதி புரட்சி இருக்குது இல்லை, உங்கள் புரட்சி அமைச்சரவையில் இல்லையே. ஏன்னு ஒரு முறை நீங்கள் கேட்டிருக்கீங்களே? பெரியாரை பேசக்கூடிய நீங்கள் கட்டாயம் கேட்டிருக்கணுமா வேணுமா? பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு கருப்பு சட்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னா முதலமைச்சர்கிட்டே முதல் புரட்சி குரல் நீங்களே எழுப்பியிருக்கணும், ஆசிரியர் வீரமணி எழுப்பியிருக்கணும். ரெண்டு பேருமே வெறுமனே இருக்கிறீங்களே, எப்படி? அது என்ன இல்லை, மைனாரிட்டியை கொஞ்சமாக இருக்கிற சிறுபான்மை சமூகத்துக்கிட்ட பெரிய கொழுத்த பதவி எல்லாமே ஒரே மொழி பேசக்கூடியவர்கிட்ட அதிகமாக இருக்குது. முதலமைச்சர் நான் சொல்கிறேன், அப்படியே சொல்கிறேன், முதலமைச்சர் தெலுங்கு சமூகம், அவருடைய மகன் துணை முதலமைச்சர் தெலுங்கு சமூகம், ஏவாவில் கொழுத்த மந்திரி பதவி, எல்லா பட்டியல் எடுத்துக்கங்க அப்படியே அப்படின்னு நீங்கள் ஒரு முறை கேட்டிருக்கீங்களா? இது சமூக நீதி இல்லாத ஒரு அமைச்சரவை அப்படின்னு பேசியிருக்கீங்களா? துணிவு இருக்குதா? ஒட்டு துணியிலேருந்து திருத்திடுவாங்களா? மாவட்ட செயலாளர்கள் இத்தனை ஆண்டுகள் 49 தொடங்கி இன்ன வரைக்கும் இந்த கட்சியினுடைய பலமே பட்டியலின மக்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்கு வங்கியில் தான் இந்த மொத மொத அண்ணா அதிகாரத்துக்கே வராருன்னு பல முறை பேசியிருக்கிறோம். அந்த சமூகத்துக்கு மாவட்ட பொறுப்பு ஒருத்தர் கூட இல்லை. கழிவு ஊற்றுன பிற்பாடு இப்போ வந்து பன்னீர்செல்வத்துக்கும் பக்கத்தில் ஒருத்தர், சேலத்தில் எங்கே ஒரு இடத்துல ஒன்று, ரெண்டே ரெண்டு மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு 49 தொடங்கின பிறகு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏன் அதில் வரமாட்டிருக்காங்க? பெண்களுக்கு சரிபாதியில் ஒரு 10, நீங்கள் சொல்கிற 35% உங்கள் கனிமொழி அம்மையார் கேட்டுட்டு இருக்கிறாங்கல்ல, அதையாவது நிறைவேற்றுறதுக்கு சமூக நீதி பார்வையில் இதெல்லாம் வருதுன்னு ஏன் சுபவீர பாண்டியன் ஐயா நீங்கள் ஒரு முறை கூட பேச மாட்டேங்கிறீங்க? அது இருக்காது, பேச மாட்டீங்க. அதெல்லாம் சமூக நீதியாக தெரியாது உங்களுக்கு. விடுதி கட்டிட்டதை மட்டும் சமூக நீதி பேசணும்னு சொல்கிறீங்க. இதுதான் ஒட்டுத்திண்ணையில் இருக்கக்கூடிய ஒரு வேலை உங்களுக்கு, நீங்கள் பேசித்தாகணும். ரெண்டாவது விஷயத்துக்கு நீங்கள் சொல்ல வரீங்க, குணசேகரன், சன் டிவி குணசேகரன் பேசியது நியாயம்தான், மும்முனை போட்டி தான். அதிமுக கூட்டணி இருக்கிறது, திமுக கூட்டணி இருக்கிறது, அதுக்கு அடுத்தது என்று பார்த்தால் vijay வருகிறார்.
வேணாம், எதனா வந்துடுது நல்லா. தேர்தல் ஆணையத்தை விட நீங்கள் உயர்ந்தவர்களா? தந்தி தொலைக்காட்சி தந்தி பேப்பரை விட நீங்கள் உயர்ந்தவர்களா? இன்னும் உங்கள் மற்ற நாளேடுகள் இதை விட நீங்கள் உயர்ந்தவர்களா? இல்லை தேர்தல் ஆணையத்தை விட நீங்கள் உயர்ந்தவர்களா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் நீங்கள் சொல்லுங்கள். எப்படி உங்களுக்கு அப்பப்போ உசுறு வந்துடுதுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்குறோம். புரியுது இல்லை? மற்ற நேரத்தில் நீங்கள் சவமாக இருக்கிறீங்கன்னு நாங்கள் சொல்ல வரல, நீங்களே சொல்கிறீங்க அடிக்கடி. இப்போ உசுறு வந்து நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க. எப்படி அவர்களை ஒரு இடத்தில் கூட டெபாசிட் வாங்கவே இல்லை, டெபாசிட் வாங்காதவர்களை எப்படி சொல்ல முடியும்? இப்போ vijay வந்து டெபாசிட் வாங்கி நிரூபிச்சிருக்கிறாரா? நல்லா படித்த ஒரு பண்பாளர், நீங்கள் மீசியை முறுக்கிட்டு இருக்கிறீங்க ஐயா, எதுக்கு இதெல்லாம் பேசுகிறீங்க சொல்லுங்கள், எனக்கு புரியல. உங்களை நாங்கள் கடந்து போகணும் கடந்து போகணுன்னு தான் பார்க்குறோம். உங்கள் அறிவும் ஞானத்துக்கும் நாங்களாம் உங்களுடைய மாணவர்களாக இருந்து வந்திருக்கிறோம். அந்த ஆதங்கத்தில் சொல்ல இருக்கிறோம். நீங்கள் போயிட்டீங்க, வாடகையாக போயிட்டீங்க, சென்றோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து அப்படின்ற மாதிரி வர பாடல் உங்களுக்கு தான் பொருந்தும். போய் சேர்ந்துட்டீங்க, அது வேறு விஷயம். நீங்கள் பேசாத பேச்சில் கருணாநிதிக்கு எதிராக, நீங்கள் பேசாத பேச்சில் ராமசாமி நாயக்கருக்கு எதிராக, நீங்கள் பேசாத பேச்சில் தமிழ் தேசியத்திற்காக. ஆனால் இன்றைக்கி எங்கே இருக்கிறீங்க? சோற்றில் அடித்த பிண்டமாக ஒட்டித்திணையில் இருந்துட்டு நீங்கள் பேசுகிறீங்க. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அது ஒரு பக்கம் இருக்குது. அதை நீங்கள் சேர்த்துக்க மாட்டீர்களா? உங்கள் அறிவு ஜீவி இருக்கிறால குணசேகரன், அவர் சேர்த்துக்க மாட்டாருன்னு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க ஐயா. தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு, எப்படி? அதை விட நீங்கள் பெரியவங்களா? டெபாசிட் வாங்கினா தான் அப்படின்னாக்கா உங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் டெபாசிட் வாங்கியிருக்கிறத எப்பயாவது மக்கள் நல கூட்டணின்னு போனவங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லை? எவ்வளோ வேணாம், 49ல் தொடங்கி இன்ன வரைக்கும் எவ்வளோ உங்களுக்கு கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை கடந்து விட்டு உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கின காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தனிச்சு நின்று ஒரு ஆண்மைத்தனத்தோட கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்க தனிச்சு நின்று ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்களா? அதுக்கு துப்பு இல்லாத கட்சியை நீங்கள் ஒரு பக்கம் தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு பெரியார் படத்தை பெரியார் கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு துப்பு இல்லாமல் காந்தி படத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்குற நீங்கள் இந்த பக்கம் வந்து நீங்களாக ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க. எப்படி உங்களை ஏற்க முடியும்? நீ யார், நீங்கள் யாருங்க ஐயா ஏற்கிறதுக்கு? உங்களுக்கு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது என்றால் Seeman மேலே அதை விமர்சனம் பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதை நான் எடுத்துக்க மாட்டேன், இது ஒரு பொருட்டே இல்லை, நானும் ரவுடித்தான் நானும் ரவுடித்தான் என்னை வந்து வண்டியில் வாலண்டியர் ஏறுற மாதிரி Seeman வந்து கதறுகிறார் பதறுகிறார்னா எப்படி இது? உங்கள் சுய அரிப்புக்காக நீங்கள் வரலாற்றை எப்படி இருட்டடிப்பு செய்தீங்களோ, எப்படி தமிழர் தலைவர்களை மறைச்சிங்களோ திராவிடம், அதுபோல் இப்போ சீமானுடைய இந்த எழுச்சி என்பது உங்களுக்கு பதறுகிறது, உங்களுக்கு தான் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்குது. Seeman எல்லாம் ஒரு ஆளானீங்க, நேற்று விஜயகாந்தில் விஜயெல்லாம் ஒரு ஆளானீங்க, நடிகர் விஜயெல்லாம் ஒரு ஆளாக ஒரு பொருட்டான. இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டாரு அதிமுகவோட கூட்டணி இல்லை, தனிச்சு தான் ஒன்று தூக்கு, இதை தூக்கின்னு பேசினா தான் நமக்கு வேலையாகும். மூன்றாவது போட்டியில் மும்முனை போட்டியில் இதுவரை களத்தில் நிரூபிக்காத ஒரு கட்சியை நீங்கள் வந்து அங்கீகரிக்க தோணுது. தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சுட்டு மக்கள்கிட்ட இத்தனை சதவீதம் எடுத்திருக்காங்க. உங்களை போல் காந்தி படத்தை கொண்டு போய் காட்டி ஓட்டு கேட்கல, உங்களை போல கொள்கை இல்லாமல் ஓட்டு கேட்கல. எப்பயாவது பெரியாரை தமிழ்நாடு முழுக்க பேசி நீங்கள் ஓட்டு வாங்கியிருக்கீங்களா? ஒரு முறை இந்த முறை தேர்தலில் 26 பெரியாருடைய கொள்கையை மட்டுமே பேசி நீங்கள் ஓட்டு வாங்கிக்கிட்டுனா மொட்டை அடிச்சுக்கிட்டு போயிடும் எல்லாருமே. ஈரோட்டு மண்ணில் பெரியாரை எதிர்த்து விட்டு இங்கே யாரும் அரசு செய்ய முடியாது. பெரியாரை சொன்னதால் தான் vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து பெரியாரை தவிர்த்து தவிர்த்து மிதித்து ஈரோட்டில் வாங்கினாங்க. உங்கள் அரசாங்கம் நீங்கள் bjp கிட்ட ஒட்டு அரசியல் பண்ணிங்கிற மறைமுகமாக கடைசியாக ஒரு 500 வாக்குகள் இருந்திருந்தாக்கா டெபாசிட் வாங்கியிருக்கோம். அது வேணும்னு நீங்கள் செய்ததாக Seeman பல மேடையில் பேசிட்டார். கள்ள உறவு பாஜகவோட உங்களுக்கு தேர்தல் ஆணையம் முழுக்க உங்களுக்கு தான் வேலை செய்தது, பணம் கொடுத்தது நடந்தது, எல்லாமே நடந்தது. வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரு ஒத்த ஒரு மனிதனுக்காக, ஒரு naam tamilar கட்சிக்காக ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நிறைய வாடகைக்கு ஆட்கள் அனுப்பி பொய் பிரச்சாரம் பண்ணி பெரியார் மண்ணில் பெரியாருடைய எதிர்த்து வாக்குகள் வாங்கியிருக்கு. நீங்கள் செய்ய முடியுமா உங்களால்? தனிச்சு நின்று பெரியார் கொள்கையை மட்டுமே பேசி ஒரு இடத்துல நீங்கள் ஓட்டு மட்டும் வாங்கிட்டுனா காந்தியை காட்டாமல் காந்தி துணை இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா உங்களுக்கு? ஒரு நேர்மை இருக்க வேண்டாமா? அந்த பக்கம் நீங்கள் சொல்கிறீங்க சமூக நீதி மாணவர் விடுதி கட்டி விட்டது எவ்வளோ பெரிய தெரியுமா? வெக்கமாக இருக்குது. சாதி சங்கத்தில் உன் கட்சி ஆளுங்களா போய் உட்காராங்களா இல்லையா? சாதி சங்க மாநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா? சாதி கட்டுப்பாடுன்னு ஒன்று வச்சுட்டு இருக்கிறவங்க உங்கள் சமூகத்திலே, செட்டியார் சமூகத்திலே அதை வந்து அதை மீறினதுக்காக இன்ன வரைக்கும் ஒரு வலியை சுமந்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அதுக்கு எதிராக உங்களால் ஒரு புரட்சிக்கு குரலை எழுப்ப முடிஞ்சதா இல்லையா? அதான் கேள்வி. சாதி மாநாடு நடக்குது, எல்லாத்துலேயும் திமுக போய் கலந்துக்குது. அப்புறம் நீங்கள் சமூக நீதியை பற்றி பேசுகிறீங்க, பெரியாரை பற்றி பேசுகிறீங்க. பெரியாரை உங்களை விட கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களை இந்த தமிழ்நாட்டில் யாருமே பார்க்க முடியாது. நீங்கள் மட்டுமே தான் கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பெரியாரை அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்க, கேவலப்படுத்திட்டு இருக்கிறீங்க. சந்தி சந்தி சிரிக்க பெரியார்னு கூட சொல்லக்கூடாது, ராமசாமி நாய்க்கரை அப்புறம் என்ன பெரியார்னு வேண்டி கிடக்கு. நீங்கள் சாதியை வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவர் பெரியார்னு நாங்கள் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? சாதி சங்க மாநாடு நடக்குதா இல்லையா? சாதி சங்க மாநாட்டில் எல்லாமே திமுக நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்களா இல்லையா? அப்புறம் என்ன நாயக்கருக்கு பெரியார்னு? சாதி இன்னும் கொழுத்து கொழுத்து வளர்ந்துட்டு இருக்குது, கொழுத்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு மாடு மாதிரி. அதில் நீங்கள் பங்கெடுத்துக்கிறீங்க, சாதி ஓட்டு வேணும்னு எல்லா இடத்துலையும் பங்கெடுத்துக்கிறீங்க. எங்காவது எதிர்த்து நீங்கள் வேலை செய்திருக்கீங்களா ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களே? சாதி மாநாட்டில் பங்கு எடுத்துக்கிட்டு அது கூட இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறீங்க? இந்த பக்கம் வந்து கேட்குறீங்க நாங்கள் பெரியார் கொள்கையை சொல்லித்தான். பெரியார் கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்குற நீங்கள் சாதி மாநாட்டில் எப்படி கலந்துக்க முடியும்? பெரியார் சொல்லி கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்குற நீங்கள் எப்படி கோயிலுக்கு கோயில் வந்துட்டு நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் இந்துக்கள் தான், நாங்கள் அண்ணா, அதுனா அண்ணா பாதை பெரியார் பாதை சொல்லு, ரெண்டுமே சுடுகாட்டுக்கு போகிற பாதை, தமிழனை வந்து சாக்காட்டுக்கு கொண்டு போன பாதை அதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அதை உருட்ட முடியாதுன்னு இப்போ வந்துருச்சு உங்களுக்கு. அதனால தான் ஒரு ஒற்றை குரல் Seeman அப்படின்றத பார்த்துட்டு பதட்டம் வருது. ஏதோ சீமானை தூக்கி பிடிச்சி பேசணும்லாம் இல்லை, அது ஒரு ஆளாக, அவர் ஒரு மனிதனா, அவர் ஒரு நபரா அப்படின்னு நீங்கள் தான் பேசுகிறீங்க. 24 மணி நேரம் சீமானை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
ஏன்னா தமிழ் தமிழர் என்ற ஒரு பெரிய இது வந்துச்சு. போட்டியே திராவிடம், போலி திராவிடம், போலி தமிழ் தேசியன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்க அப்பப்போ. அப்புறம் நீங்கள் என்ன கூலி திராவிடர்களா? போலி தமிழ் தேசியம்னு ஒன்று இருந்துச்சுன்னா கூலி, அதை பேசக்கூடியவர்கள் கூலி திராவிடர்கள் தானே. நீங்களாம் கூலி திராவிடர்கள் ஒட்டுத்திணையில் இருந்துக்கிட்டு இன்னும் எப்படி தான் கேட்குறது? நீங்கள் சொல்கிறீங்க அதில் வார்த்தை பெரிய மனிதராக இருந்துக்கிட்டு படித்தவராக இருந்துக்கிட்டு 8% தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி நான்காவதாக ஏற்க முடியாது அப்படின்னு உங்கள் சன் டிவி குழுமம் முடிவு பண்ணிவிட்டது. அதுதான் நாடு ஏற்க வேண்டும்னா எவனா நம்புவானா? இல்லை உங்களை என்ன என்ன சொல்லி உங்களை அடிப்பான் சொல்லுங்கள்? சோத்தால் அடிப்பானா இல்லையா? வேறு எதால் அடிப்பாங்க உங்களை சொல்லுங்கள்? ஓட்டு கேட்க போகிறீங்க, கொள்கையை சொல்லி எப்பயாவது ஓட்டு கேட்டிருக்கீங்களா? சாதியை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கீங்க, காந்தி படத்தை காட்டி ஓட்டு கேட்டிருக்கீங்க. வேறு என்ன நீங்கள் கூறு போட்டிருக்கீங்க சாதியை? இதில் வந்து நாங்கள் வந்து சமூக நீதி பார்வைன்னு சொல்லிக்கிறீங்க. சாதி பார்த்து ஓட்டு போடாது, காசுக்காக ஓட்டு போடாது. இன்னைக்கு வரைக்கும் அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கிற நீங்கள் ஒரு முதலமைச்சர் வருகிறார் போகிறார்னா காசு கொடுத்து கூலிக்கு ஆளை கொண்டு வந்து நிற்க வச்சு கொடி பிடிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு வேணாம் ஐயா, தயவுசெய்து ரொம்ப மரியாதை வச்சுக்கிறோம் உங்கள் பேரில். நீங்கள் இதை விட்டுருங்க. ஆனால் தமிழ் சமூகத்துக்குன்னு ஒரு அரசியல் கட்சி வரும்போது அதை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுவதால் இவ்வளவு வருகிறது. இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். நீங்கள் உப்பை குறைச்சிட்டீங்க, காரத்தை குறைச்சிட்டீங்க, நாங்கள் கூட்டிக்கிட்டு வரோம், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேருக்கும் இதுதான் வித்தியாசம். மாணவனுக்குன்னா நீங்கள் உப்பையும் காரத்தையும் குறைச்சிட்டீங்க, நாங்கள் அந்த உப்பை வந்து வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம், தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து காட்டுனது தான் அது. எங்கே வந்து நிற்கிறோம் பாருங்க. இப்போ எப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஒரு வேலை பிரச்சாரத்துக்கு நீங்கள் போயிருக்கிறவங்க பாரு. இதுக்கு திராவிடம் 2 ஓன்னு ஒன்று வச்சுக்கிட்டு வேறு பேசுகிறீங்க. எந்த இடத்துக்கு போயிருக்க உங்களுடைய சித்தாந்தம், உங்கள் அறிவு, உங்களோட திறமை செஞ்சோற்று கடந்திக்கிறதுக்கு போச்சா, இல்லை ஒட்டு தண்ணிக்கு போச்சா, இல்லை இதை விட வேறு என்ன வேலை? இது ஏஜென்ட் வேலையா இல்லையா? அது திராவிடத்துக்கு வந்து நீங்கள் ஏஜென்ட் வேலை பார்க்குறீங்க. அதனால் இப்படி தமிழ் தேசியன்னு ஒரு அரசியல் வருது. அதுக்கு எதிராக பேசும்போது தான் எங்களை போன்றவர்கள் கூட வந்து நின்று பேசுகிறோம். தனிப்பட்ட ஒரு சீமானுக்கு முட்டு கொடுக்குற வேலை எங்களுக்கு இல்லை. ஏன்னா அங்கே ஒட்டி திண்ணை இல்லை, அந்த ஒட்டி திண்ணையில் வந்துட்டு பிண்டமும் இல்லை, சாப்பிட்றதுக்கு சோத்தால் அடித்த பிண்டம் மாதிரி நாங்கள் இருக்கிறதுக்கு ஆளும் இல்லை. Seeman தவறு செய்தாலும் கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். எவ்வளவு உங்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பு இருந்திருந்தால் அந்த திராவிடம் தொடக்கத்திலேருந்து தமிழன் தமிழர்கள் அப்படின்னு அது ஆதித்தனார் காலத்திலேருந்து எவ்வளவு சாதி முத்திரை குத்தி எத்தனை பேரை நீங்கள் ஒதுக்கியிருக்கீங்க, எவ்வளோ பெரிய ஆளுமைகள். புலவர் கலியபெருமாள்லாம் வன்னியர், ஒரு நாடார், உங்களுக்கெல்லாம் சாதி வராத? அதை நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா எப்பயாவது? அந்த கூட்டத்தோடு நீங்கள் சேர்றதால தான் உங்களுக்கு இவ்வளோ விமர்சனம். ஆசிரியர் வீரமணியை விடுங்க, அவர் வாக்கப்பட்டுட்டாரு, அதுக்கு தான் இருந்தாகணும். நீங்கள் ஏதோ புரட்சியாக குரல் கொடுப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த சீமானை கொச்சைப்படுத்துறது, டெபாசிட் வாங்க துப்பு இல்லை இவர்களுக்கு, இவர்களை எப்படி நான்காவது அப்புறம் வேணாம் விஜயகாந்த் வந்து டெபாசிட்லாம் நிரூபித்து தான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு அவங்கக்கிட்ட.
ஐயா நான் அந்த மாதிரி நிரூபிச்சிட்டேன், என்னை வந்து நீங்கள் மும்முனை போட்டின்னு சேருங்கன்னு சொல்லிட்டு சன் டிவியில் சொன்னாரா? குணசேகரன்ட்ட சொன்னாரா? ராத்திரியில் போய் குசு குசுன்னு எதனா சொன்னாரா? இல்லை உங்களுக்கு மட்டும் எதனா கேட்டுருச்சா? எப்படி உங்கள் ஆளை தூக்கி பிடிக்கிறீங்க பார்த்தியா? இதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம். திராவிடத்தில் ஒரு ஊடகவியலாளன் தாக்கப்படுகிறான்னா உடனே ஓடி முட்டு கொடுத்து நிற்கிறீங்களே, அது உங்கள்கிட்ட பாராட்ட வேண்டிய விஷயம். உண்மையிலேயே தமிழ் தேசியத்தில் அது கிடையாது. அந்த விஷயத்தில் இங்கே எல்லாமே சொரணை கெட்டவர்களாக தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒற்றுமை உங்ககிட்ட வரதில்லை. அது இங்கே தமிழ் தேசியத்தில் ஏகலைவனை பேசினா என்ன இருக்குது, பாலாவை பேசினா இருக்குது, விஸ்வநாத்தை பேசினா என்ன இருக்குது, தென்னங்க விஷ்ணுவை பேசினா என்ன இருக்குது, மகிழனை பேசினா என்ன இருக்குதுன்ற ஒரு போக்கு இங்கே இருக்குது இல்லை. எவ்வளோ பதறி துடிச்சு இதுக்காக ஒரு வீடியோ போட்டு, ஏன்னா குணசேகரனை பாராட்டி பேசலைன்னா உங்களுக்கு வந்து தூக்கம் போயிடும்ல, தூக்கம் பதட்டம் வந்துடும்ல உங்களுக்கு. வேணாம் ஐயா, இதுதான் உங்களுக்காக சொல்ல வரேன். தயவு செய்து இனிமேலாவது நிதானமாக பேசுங்க. உயிர் உள்ளவர்களைப் போல் பேசுங்க. உயிர் இருந்ததுனாக்கா மூளை வேலை செய்யும், மூளை வேலை செஞ்சதுன்னா என்னன்றதெல்லாம் கேட்கும். இது உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. உங்கள் குடும்ப சேனலுக்காக வேண்டியெல்லாம் பேசாதீங்க, மக்களுக்காக பேசுங்க. மக்கள் வந்து அங்கீகரிக்க தொடங்கியிருக்கிறாங்க. அதனுடைய எழுச்சி தான் கடந்த முறை நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 6% மக்கள் உங்களை புறக்கணித்திருக்கிறார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் கூடுதலாக உங்களுக்கு விழணும். ஏன்னா நாடாளுமன்றமே பொதுவாக யார் பிரதமர் அப்படின்றத வச்சு தான் விழுங்க. அதில் உங்களுக்கு கூடுதலாக வந்து நாங்களே 39 தொகுதி பாண்டிச்சேரி சேர்த்து நாங்கள் தான் கைப்பற்றோம். எல்லாமே அதிமுக கூட வரல. ஆனால் என்ன வித்தியாசம்னா, கடந்த முறையை விட 6% மக்கள் உங்களை புறக்கணிச்சிருக்கிறார்கள். naam tamilar கட்சிக்கு கடந்த முறையை விட 4% மக்கள் மேலே கூடுதலாக வந்து கை கொடுத்துருக்காங்க. விஜயகாந்த் வாக்கு வந்ததுன்னா Seeman வாக்கு குறையாது சாமி, உங்கள் வாக்கு தான் குறையும். உங்கள் ஒட்டுத்திணை வாக்குகள் தான் சேதரும். உங்ககிட்ட உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி எந்த காலகட்டத்திலையும் திமுக தனித்து நின்று ஜெயிச்சதில்லை. மக்கள் வரவேற்று உங்களை அதிகாரத்தில் உட்கார வச்சதில்லை. 67 அதிகாரத்தில் வந்து பெரிய இந்திய எழுச்சி போராட்டம், அதை விட்டு மாணவருடைய பெரும் போராட்டம், அந்த தியாகத்தில் அன்றைக்கி நீங்கள் வந்து கொள்கையை வந்து அடமானம் வச்சுட்டு எந்த பார்ப்பனரை வந்து கேவலமாக திட்டினீங்களோ அதே கொள்ளுகப்பட்டனர் ஆரியர் இருக்கக்கூடிய ராஜாஜி காலை பிடிச்சி கழுவி குடிமை பிடிச்சி தொங்கி தோல் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு கோட்டைக்கு போன வரலாறு உங்கள் வரலாறு. அன்றைக்கி தொடங்கி இன்ன வரைக்கும் 10 பேரை கூட்டிக்கிட்டே தான் நீங்கள் தேர்தலில் நிற்கிறீங்க. தனிச்சு நின்னதாகவே கிடையாது. ஒரு முறை கூட உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கூட இது வரைக்கும் 4% மேலே யாருமே கிடையாது. மதிமுகவிலிருந்து யாராக எடுத்துக்கிட்டாலும் சரி, தனிச்சு நின்று vijay மட்டும், விஜயகாந்த் மட்டும் வந்து 9% மேலே போனார். உங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் அவர் வீட்டு வாசலை தவங்க எடுக்கிற மாதிரி நேற்று கார்ட்டூனிஸ்ட் பாலா முன்னாடி படம் போட்டதை கூட பேசியிருந்தோம்.
அங்கே வந்து அங்கீகரிக்காத, டெபாசிட் வாங்காத விஜயகாந்தை வந்து போய் தேடி கூட்டணி வச்சுக்கிட்டு வெக்கமே இல்லாமல் கூடி கடந்த காலத்தில் உங்கள் சன் டிவி தான் வந்து கொச்சத்தனம் பண்ணி கேவலமாக மீம்ஸாக போட்டுட்டு அது ரீல்ஸாகவே போடுற மாதிரி அப்போ லைவ் அந்த கிண்டல் பண்ணுறது மட்டும் எடுத்து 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 போட்டு கொச்சப்படுத்திட்டு இருந்தது விஜயகாந்தை. அந்த விஜயகாந்த் 9% மேலே போயிட்டாருன்னு போய் வாசலில் உட்காந்து கூட்டணி போட்டு அப்புறம் டிவியில் நீங்களே பிரச்சாரத்துக்கு கூட நின்று கை கொத்துட்டு போகிறப்ப எவ்வளோ அசிங்கமாக இருந்தது உங்களுக்கு. என்னடா நேற்று இப்படி பேசணும், நீக்கு இப்படி மாறிட்டோமேன்ற அந்த அந்த உணர்வு கொஞ்சம் கூட இல்லை. அதே நிலை இந்த 26 களத்தில் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. சீமானை எதிர்கொள்ள முடியாமல் திணற தான் போகிறீங்கன்னு நல்லா தெரியுது. அதனுடைய பயம்தான் சீமானெல்லாம் ஒரு ஆளானு, சீமானெல்லாம் ஒரு ஆளுன்னு தினமும் பேசிக்கிட்டே இருங்க ஐயா. இந்த 26 தேர்தல் காலம் உங்களுக்கு ஒரு சரியான பதில் எடுக்குது. எப்பவுமே தனித்து நின்று உங்களால் வெற்றி பெற்றதில்லை. அதுக்கு பிற்பாடு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா 91 96 அந்த உச்சகட்டமான அவங்கக்கிட்ட இருந்த ஒரு பெரிய அராஜகம், அந்த நேரத்தில் திரும்ப நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தீங்க. 96ல் வந்து 2001 வரைக்கும் வந்தீங்க. அதுக்கு பிறகு 10 வருஷம் உங்களை செல்வி ஜெயலலிதா கூப்பில் உட்கார வச்சிருச்சு. ரெண்டு இடையில ஒரு முறை நீங்கள் வந்தீங்க. இந்த கூட்டணியில் செதறுந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஜானகி ஜெய அணின்னு பிரிஞ்சப்போ கொஞ்சம் வந்து உட்காந்தீங்க. நிரந்தரமாக உங்களை விட்டதில்லை. இப்போ தான் வந்து இந்த கூட்டணியெல்லாம் செதறி போச்சு. அதிமுக அது கூட பெரிய வித்தியாசம் இல்லை, ரொம்ப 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 கம்மியாக தான் பல தொகுதிகளில் 3000 1000 500 இத்தனைக்கும் அதிமுக கூட்டணியில் வலுவாக எந்த இதுவும் இல்லை. ஒன்று இந்துத்துவா, ஒன்று வந்து சாதி கட்சின்னு நீங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கு எதிராக நீங்கள் அப்படியே லட்சக்கணக்கில் வெற்றி பெற்றிருக்கணும்ல. வாக்குகளை வாங்கி மிக மிக 3% வித்தியாசம் தான் உங்களுக்கும் திமுகவுக்கும். நீங்கள் இவ்வளோ பணபலம் வச்சுக்கிட்டு இவ்வளோ கூட்டத்தை வச்சுக்கிட்டு அங்கே நேரடியாக இந்துத்துவான்னு சொல்லக்கூடிய பாஜக, சாதி கட்சின்னு சொல்லக்கூடிய பாமக 2 தான் இருந்தது. அதிமுக கூட 3 வித்தியாசம்தான். 1000 2000 500 இந்த வித்தியாசத்தில் தான் தோக்கடிச்சது. வித்தியாசம் உங்கள் திமுகவுக்கு உங்கள் அதிமுகவுக்கு உள்ளதான் வித்தியாசமே. அப்போ மக்கள் உங்களை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க ஏற்கிறாங்கன்றது தயவுசெய்து கொஞ்சம் தூக்கத்தில் இருந்துக்கிட்டே பேசாதீங்க. வரலாறு இந்த திராவிட ஒட்டுத்திணைகளை அப்படி தான் பேசிட்டு இருக்கிறீங்க. எழுந்து மக்களோட போய் நின்றுட்டு பேசுங்க வரலாறு. இந்த 26 தேர்தல் காலம் சீமான்கிட்ட நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும், மக்கள்கிட்ட நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். என்னதான் பொய் பிரச்சாரம் பண்ணாலும் சமூக வலைத்தளங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேர்தல் வந்தோடனே வீட்டுக்கு வீடு போய் உறுப்பினர் சேர்க்க போகிறீங்கள, 4.5 வருஷம் எங்கே போனீங்க? சொத்து வரியை ஏற்றிட்டு 2 மடங்கு போய் வந்து என் வீட்டுக்கு வந்து காரணம் சொல்லிக்கிட்டு எங்கள் சாதனையை சொல்லிட்டு வீட்டுக்கு போய் உறுப்பினர் சேர்க்க போகிறேன்னு வரீங்களே, விரட்ட தொடங்குவாங்க மக்கள். உங்களை காத்துக்கிட்டு இருங்க. அரசு ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இப்போ மிரட்டி இருக்கிறாங்க உங்களை. கொடுத்த வாக்குறுதி அத்தனை போய் 99.9% நிறைவேற்றி விட்டோம்னு சொல்கிற நீங்கள் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஸ்ட்ரைக் நடக்குது. அரசு ஊழியர்கள்லேருந்து வங்கி ஊழியர்கள்லேருந்து எல்லா போக்குவரத்து ஊழியர்லேருந்து வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அரசு திணறிக்கிட்டு இருக்குது. வழக்கம் போல் எல்லாம் சுமூகமாக இயங்கிக்கிட்டு இருக்குன்னு ஒரு முறைன்னு சொல்லுவீங்க. ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம்னு அரசு ஊழியர்களை மிரட்டுறீங்க. செல்வி ஜெயலலிதா செய்திருந்த போது இந்த மாதிரியான பெரும் ஸ்ட்ரைக் நடந்து ஒட்டுமொத்தம் நடந்த உடனே இது அராஜகம், சர்வாதிகாரம், அவர்களுக்கான உரிமை கோரிக்கையை கேட்கக்கூடாதா அப்படின்னு குரல் கொடுத்த நீங்கள் இன்றைக்கி அதே அரசு ஊழியர்களை பார்த்து ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம்னு மிரட்டுறீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க? ஒட்டுமொத்த சமூகமும் உங்களை எதிர்க்க தொடங்கி இருக்கிறது. ஒன்று நீங்கள் மக்கள்கிட்ட நோக்கி போக போக வீதியிலே விரட்ட தொடங்குவாங்க. ஏன்னா எல்லா வரியும் மின்சார கட்டணத்தை எல்லாமே ஏற்றி விட்டு இப்போ நாங்கள் வந்து நல்லதை செய்ய போகிறோம் அப்படின்னு போகிறீங்கல்ல, போங்க, மக்கள்கிட்ட இருந்து பரிசு கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக 26 தேர்தலில் இந்த Seeman ஐ கண்டு இன்னும் நீங்கள் மிரண்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, கதறிக்கிட்டு தான் இருப்பீங்கிறதையும் சொல்லி முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.